அரசனின் புதிய உடை. ஒரு காலத்தில் அறிவை விட ஆடைகளை அதிகம் விரும்பிய ஒருவன் அரசனாக வாழ்ந்தான். ஒவ்வொரு காலையும் கண்ணாடி முன்னால் நின்று ஆடையை கட்டி கழற்றி நேரம் கழித்தான். அவரின் ராஜ்ய மக்கள் அன்பை நாடினார்கள். ஆனால் அரசன் ஒருவரின் குரலையும் கேளவில்லை. கண்ணாடியில் தெரிந்த அவனது நிழல் மட்டும் பெருமையோடும் வெறுமையோடும் அவனுக்கு புன்னகை செய்தது. ஒரு இரவு அரசன் நட்சத்திரங்களை நோக்கி ஆழ்ந்த சுவாசமிட்டான். யாரும் இதுவரை காணாத ஆடை எனக்கு தேவை என்று அவன் மெதுவாக சொன்னான். அவன் சூரியனை விட பிரகாசமானதும் காற்றை விட இலகுவானதுமான ஆடையை கற்பனை செய்தான். அப்படியே அவனது மூர்க்கமான ஆசைதானே தன்னை சிக்க வைத்த வலையை நெய்யத் தொடங்கியது. அடுத்த நாள் இரண்டு அந்நிய தையல்காரர்கள் அரண்மனை வாயிலில் வந்தனர். அவர்கள் தாழ்ந்து வணங்கி, எங்கள் ஆடை புத்திசாலிகள் மட்டுமே பார்க்க முடியும் என்றனர். அரசனின் கண்களில் பெருமையும் ஆவலுமாக ஒளிபாய்ந்தது. அந்த ஆடையை நான் அணிந்தால் அனைவரும் நான் மிகுந்த அறிவாளி என்று நினைப்பார்கள் என்று அவன் எண்ணினான். தையல்காரர்கள் இரவும் பகலும் வேலை செய்தனர். ஆனால் உண்மையில் ஒன்றும் செய்யவில்லை. அவர்களின் கைகள் காற்றில் ஆடியது, கத்திகள் வெறுமையையே வெட்டின. அவர்கள் கூறினர், இந்த நெய்த துணி பனித்துளியை விட இலகுவானது, கனவை விட நயமானது. தங்கமும் மாணிக்கங்களும் அவர்கள் பேராசைமிக்க கைகளில் குவிந்தன. அரசன் துணியை பார்க்க வந்தபோது அவனுக்கு எதுவும் தெரியவில்லை. அவனது இதயம் வேகமாக துடித்தது, குளிர்ந்த வியர்வை கழுத்தில் வழிந்தது. நான் எதையும் காணவில்லை என்றால் அவர்கள் என்னை முட்டாள் என்று நினைப்பார்கள் என்று அவன் நடுங்கிக் கொண்டே நினைத்தான். அதனால் அவன் போலியான புன்னகையுடன் கைத்தட்டி பாராட்டினான்.